வீட்டுக்குள்ள போறப்ப வலது காலை எடுத்து வச்சு வா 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 இந்த பாட்டு வேற பெரியார் கேட்டார் ஏட்டா இந்த நாட்டை காப்பாத்துறது ராணுவம் ஊரை காப்பாத்துறது காவல்துறை இந்த ரெண்டு பேருக்குமே பயிற்சி கவாத்து கொடுக்குறாங்க பயிற்சி என்ன பயிற்சி சொல்ற முதல் வார்த்தை என்ன சொல்றாங்க லெப்ட் ரைட் லெப்ட் ரைட் அப்படிங்கிற முதல்ல இடது கால எடுத்து வச்சு சொல்றான் அந்த பயிற்சியில போய் ராணுவத்துல போய் நீங்க பயிற்சியில போய் உட்கார்ந்துகிட்டு இல்லைங்க நாங்க அர்த்தமுள்ள ஹிந்து அர்த்தமுள்ள ஹிந்து ஆகவே நாங்க வலதுகால் எடுத்து வச்சு வந்து பழக்கம்னு சொன்னா காதை புடிச்சு திருப்பி தூக்கி எறிவானா இல்லையா ஐயா பகுத்தறிவு புளித்தி அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா நீங்க பெரிய அறிவாளியாச்சு நீங்க பெரிய ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆச்சு நான் கேட்கறேன் இதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க நீ கேக்குறீங்கல்ல ஏன் வலது காலை வச்சு வரணும் இடது காலை வச்சு வரக்கூடாதா ராணுவத்துல லெஃப்ட் ரைட் தானே சொல்றாங்க ரைட் லெப்ட் நான் சொல்றாங்க நல்ல கேள்வி அருமையான கேள்வி உங்க பக்கத்துல உட்காந்துருக்காங்க இந்த முட்டா பசங்க அவனுக்கு வேணா நீ பேசதை கேட்கலாம் நாங்களா உங்க நீ பேசதை கேட்கணும் அவசியம் கிடையாது நான் பதில் சொல்றேன் கேட்டீங்க நான் ஒரு சாமானியன் நான் உனக்கு பதில் சொல்றேன் நாராயணமணி அவர்கள ஒன்னு இல்ல ரைட் லெப்ட் ரைட் லெப்ட் யாத்திர சொல்ல மாட்டாங்க ராணுவத்துல ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்து போர் எல்லாம் பாத்திருக்கியா லெப்ட் கையில ஷீல் இருக்கும் எதுக்குன்னா எதிரி தாக்க வரும்போது தடுக்கிறதுக்கு ஷீல் இருக்கும் ரைட் கையில வால் இருக்கும் அவனை தடுத்துட்டு தான் இந்த ரைட் கையால அவனை வெட்டுவாங்க அவனை தாக்குறது எல்லாமே ரைட் கையால தாக்குவாங்க தடுக்கிறது லெப்ட் கையால தடுப்பாங்க அந்த லெப்ட் கையில ஷீல் இருக்கும் அந்த ஷீல்ட முதல்ல லெப்ட் தான் எடுத்து வைப்பாங்க அப்புறம் தான் ரைட்ல வெட்டுவாங்க அதனால தான் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு ஆதி காலத்துல இருந்தே அதை சொல்லி கொடுத்துட்டாங்க நமக்கு ரைட்டுக்கு நான் சொல்றேன் கேட்டீங்க வலது கால வச்சு சொல்றாங்க இந்த பூமி பந்து வலது பக்கமா தான் சுத்துது அதே போல இந்த பூமியில இருக்கிற அனைத்து கோள்களுமே வலது வலது பக்கமா தான் சுத்துது அதனால தான் அதை முற்கோள் காட்டி நீங்களும் வலது பக்கமா வலது காலத்து வச்சி வாங்க ஏன்னா பூமியில கால வைக்கும் போது வலது காலத்து வச்சு வாங்கன்னு சொல்றாங்க இதுதான் உண்மையான நீ வேணா பூமி கிட்ட போய் கேள நீட்ல பகுத்தறிவு புலத்தியாச்சா உங்க பெரியார திரும்ப எழுப்பி கேட்க சொல்ல வேண்டியதானே சரி அதெல்லாம் விடுங்க நீங்க எந்த கையால சாப்பிடுறீங்க வலது கையில இடது இருக்கா ஏன் வலது கையில சாப்பிடுற இடது கையால் சாப்பிடு எந்த கையில கழுவுரிய அந்த கையால சாப்பிட வேண்டியதானே நீ எதுக்கடா வெண்ண வலது கையால் சாப்பிடுற கழுவுற கையாலேயே சாப்பிட்டீனாக்கா உன்னுடைய பகுத்தறிவு என்னன்னு எங்களுக்கும் தெரிஞ்சிடும் நீ கழுவிட்டு வந்துட்டு உடனே அந்த கையாலே நீ சாப்பிட்டினாக்கா நீ சொல்றதை நாங்கள் ஒத்துக்கிறோம் அதுக்கப்புறம் நாங்கள் மாத்திக்கிறோம் நாங்கள் அதுக்கப்புறம் வலது காலை வச்சு வச்சுமான்னு சொல்ல மாட்டோம் இடது காலை வச்சுமான்னு சொல்கிறோம் ஆனா நீ பண்ணுவீங்க அந்த வேலையே போயிட்டு மலத்தை கழிச்சிட்டு அந்த கையில கழுவிட்டு திரும்ப அந்த கையிலே நீ சாப்பிடணும் நீ சாப்பிட்டேன்னு சொன்னாக்கா நீ என்ன சொல்றேன் நான் செய்யறோம் என்ன பகுத்தறிவு தெரிவு பிடித்து பந்தயத்துக்கு ரெடியா